கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அது ஞானம் அடைஞ்சால் தான் அதெல்லாம் போவோம். அதுக்கு தான் உங்களுக்கு பயிற்சி கொடுத்துக்கிறேன்.
இல்ல உணர்வோட ஒட்டி இருக்கிறது தான் நானான்றீங்க.
உணர்வோட ஒட்டல நீ,
ஓ! அதிகமா அது கோவம் வருது சார்.
பசியை மதிக்கல, நீ சாப்பாட்டை தான் மதிக்கிற. உன் பிரச்சனையே அங்கே தான்.
ம்.
நான் ஏன் பீப் சாப்பிட மாட்டேன்ற? பசியை மதிச்சா சொல்லுவியா? இது நெத்திலி மீனுன்னு எப்போ சொன்ன? சொல்லியா? இது சைவம், இது சுத்த சைவம்னு எப்போ சொன்ன? பசியை மதிச்சா சொல்லுவியான்னு கேட்குறேன் நான். பசியை மதிச்சியா? புரியலையா? பசி மதிச்சா?
எது வேணாலும் சாப்பிடுவான்னு சொல்றீங்க.
அப்புறமா நான் விளக்க அனுப்பிச்சா கேள்வி கூட நான் தான் சொல்லியா? காமம் வந்துச்சுன்னா கேள்வின்னு பாப்பியே நீ. ஆசை வந்து என்னை ஆட்டி வச்ச பாவம். புரியுதா? அசிங்கமா பேசுற மாதிரி இருக்கலாம்.
இல்ல, இல்ல.
பசி அதிகமான என்ன செய்யற? பற்று போயிடும். நீ உணவு மேல வச்சுக்கிற பற்று பசி மேல வைக்கலன்ற நானு.
ம்.
இல்ல, எது மேல பற்று வச்சிருக்கணும் நானு? என்ன மதிச்சேன்னா எனக்கு பசி தான் முக்கியம். சாப்பாடு மதிச்சேன்னா பசி எனக்கு முக்கியம் இல்லை. பசியை நான் நெக்லெக்ட் பண்ணுவேன், அல்சர் வரும், நோய்வாய்ப்படுவேன், என் ஆரோக்கியம் குறையும், நான் நல்லா இருக்க மாட்டேன். புரியலையா?
புரியுது.
அப்புறமா எங்க உணர்வு மச்ச பொய் சொல்றல்ல,
இல்ல நான் உணர்வு மதிக்க சொல்லல. நான் என்ன சொல்றேன்னா ம்ஹ்ம்.
உணர்வோட இருக்குல்லன்ற நானு. எல்லா பொம்பளையும் எப்பவுமே காமத்தோட பார்க்க முடியுமா? ஏன் அன்பை கட்டி பிடிச்சா குறைஞ்சா போயிடுவே? மாட்டேன்ற, ஒன்று கட்டி பிடிக்க மாட்டேன்ற, இல்லை கட்டி பிடிச்சா ஆம்பளை ஆகணுன்ற, ஆம்பளை ஆகணும்னா உனக்கே சந்தேகம் வந்துடுது. நம்ம கட்டி பிடிச்சா ஒன்றும் ஆகலையே, என்ன நினைக்கிற அப்ப நீ? கட்டி பிடிச்சா காமத்தோட தான் இருக்கணும்னு யார் சொல்லி கொடுத்தா உனக்குன்னு கேட்குறேன். பாய்சன்ல உள்ள உணர்வு மச்சியா? அன்பு உணர்வு உணர்ச்சி இல்லையா? பாச உணர்ச்சி இல்லையா? அம்மா உணர்ச்சி இல்லையா? அம்மா மேலே போய் முட்டலையா நீ? மறந்து போயிருக்கலாம். உன் கலாச்சாரம் அதுக்கான துணையை த போகாமல் இருக்கலாம். இங்கே ஃப்ரான்ஸ்லேயோ இந்த ஊரில் எப்படி தெரியல, போனால் கட்டி பிடிச்சி கன்னத்தை இப்படி வச்சுன்னு இன்னும் சைடில் குத்துப்பாங்க முத்தத்தை. பார்த்துக்கிறீங்களா?
இங்க இந்த ஊர்ல
நான் ஃப்ரான்ஸில் இருந்துக்கிறேன்.
இங்கே உண்டு. இத்தாலியன் இட்டாலியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் பண்ணுவாங்க. இல்லை அரபிக்ஸு அப்படிலாம் பண்ணுவாங்க.
நம்ம பண்ணிக்கிறது இல்லை,
நம்ம நம்ம இப்போ
நம்ம இந்தியன் கல்ச்சர்
நம்ம ரெண்டு பேர் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இனிமே போட்டு.
ஆ நம்ம பண்ணிக்கலாம்.
நம்ம ஊர்லயும் வெளிநாட்டுலயும் ரொம்ப நாள் இருந்துட்டு வந்தா செய்றாங்கல்ல. ஏர்போர்ட்ல கட்டி பிடிச்சு.
நம்ம
டேய், எதனா வாங்கிட்டு வந்தியா இல்லையான்னு கேட்காம சொல்றாங்க. நீ வேற. நம்ம ஊர்ல கட்டி பிடிக்கிறதுக்கு காரணம் வேறயா? இல்ல சரியா வாங்கிட்டு வந்துக்கிறானா இல்லையா, வாங்கிட்டு வந்தாலும் அவன் பொண்டாட்டி கொடுத்துருவானா, நமக்கு கொடுக்க மாட்டானா இல்லையான்னு கூட இருக்கும்.
பதில் எப்படி வருதுன்னு தெரியுதா?
தெரியுது ஐயா, தெரியுது.
ஆ, தன்னை மதிக்கிறவன் தானே. என்னோட கேள்வி இல்லை இது. கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. கேள்வி யார் கேட்குறீங்க? நீங்கள் கேட்குறீங்க. அதை நான் என் கேள்வியாக மாற்றிக்கினேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச பதிலை தான் நான் என்ன பண்ணுறேன், அப்போ என்கிட்டேருந்து எடுக்கிறேன். என்கிட்டேருந்து நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்னா, கடவுள் ஒன்று தான், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு எனக்கு புரிஞ்சிருக்கிறதுனால நான் அந்த மாதிரியான ஒரு பதிலை எடுக்கிறேன், சொல்கிறேன். அப்போது அப்படி இல்லை, எந்த கேள்வி கேட்டாலும் என் ஈகோ வந்து உள்ள வேலை செய்யுது. இதுக்கு ஒரு தரமான பதில் சொல்லி என்னை நிரூபிக்க பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுவேன்? தேடுவேன், சர்ச் பண்ணுவேன்.
தெரியுது ஏன் பார்க்குறாங்க தகவல்.
தேடும்போதே கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் அடிக்கும். ரெட்டிவல் சிஸ்டம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். புரியுதா? ஒருத்தர் பேசும்போது கண் இமைக்குதுன்னா ரெட்டிவல் சிஸ்டத்தோட பேசுகிறாருன்னு அர்த்தம். புரிஞ்சிச்சா? அப்போ என்ன பண்ணுறாரு அவர்? தட்டி தட்டி டேட்டாவை கலெக்ட் பண்ண வந்து பேசுகிறாரு. புரிஞ்சிச்சா? டேட்டா கலெக்ட் பண்ணாதவர் எப்படி பேசுவார்? அதில் கூட விஷயம் இருக்குது. நீங்கள் அப்போ போலி ஞானிகளை கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சிச்சா?
ம், புரியுது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.